Hello friends, welcome to my channel. எங்கள் சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்கதா இருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்றைக்கி nungu sarbath தான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் nungu எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஆஃப் லெமன், ஐஸ் கட்டி இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இதை வச்சு தான் nungu sarbath ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இந்த நொங்குக்கு இதை நல்லா மசிச்சு ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா குத்தி நல்லா மசியல் பண்ணிக்கோங்க. நல்லா மசியல் பண்ணால் தான் nungu sarbath குடிக்கிறதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். nungu வந்து நம்மளோட உடல் சூட்டை தணிக்கும். அதனால் ரொம்ப ஹெல்த்தியான ட்ரிங்கு. இதை வந்து நீங்கள் இந்த அரை லெமன் எடுத்து வச்சுருந்தாலும் அதை புழிஞ்சு விட்ருங்க. நம்ம இனிப்புக்கு வந்து இதில் சர்க்கரைலாம் ஆட் பண்ண வேண்டாம், நன்னாரி ஆட் பண்ணிக்கலாம். நன்னாரி வந்து ஒரு டம்ளருக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவு நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா அதுவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நன்னாரி வந்து ஏற்கனவே நம்ம உடம்புக்கு ஹெல்த்தியானது தான். அதனால் நீங்கள் அதை தாராளமாக ஆட் பண்ணிக்கோங்க. சர்க்கரை ஆட் பண்ணாமல் நன்னாரி ஆட் பண்ணி குடிச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். வாட்டர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நம்ம ஐஸ் கட்டி ஆட் பண்ணியிருக்கோம். ஏற்கனவே நொங்கும் ஜில்லுன்னு தான் இருக்கும். ஆண்களுக்கு வர அந்த ஆண்மை குறைபாடு பிரச்சனையை கூட இந்த nungu sarbath சரி பண்ணுதான். அதனால் கண்டிப்பாக குடிங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தா என் வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் nungu sarbath உங்கள் வீட்டில் குடிங்க. Thank you friend.